வணக்கம் நேயர்களே, சேலத்தில் பொன்னம்மாப்பேட்டையில் அண்ணா நகர் இந்த இடத்துல வடக்கு பார்த்த வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இப்போ பார்த்தோங்க. இதில் சைடில் சந்து விட்டு கட்டியிருக்காங்க. நல்லா இடம் விட்டு வெளிச்சமாக கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ இருக்குதுங்க. இந்த இடத்துல ஒரு நல்லது கெட்டது போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்தியன் டாய்லெட் ஒன்று வச்சுருக்காங்க. அது இல்லாமல் போர்ட்டிகோவில் ஸ்டெப்ஸ் இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க. என்ட்ரன்ஸில் வரோம். இந்த இடத்துல சின்னதாக சிட் அவுட் இருக்குங்க. இந்த இடத்துல ஷூ ரேக்கு அந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். இது ஹாலு. ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. First bedroom. இதில் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் இதில் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் இருக்குங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது டைனிங்கு. அடுத்தது கிச்சனுங்க. கிச்சனில் பாருங்கள், நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குது. ஆரோ வாட்டருக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங்கில் மேலே அட்டாளி கொடுத்துருக்காங்க. கார்னரில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூமு. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. முன்னால் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துட்டாங்க. இந்த வீடு வடக்கு வாசல் வீடுங்க. இதனோட ரேட்டு தொண்ணூத்தஞ்சு லட்சம். இந்த வீடு பிடிச்சிருக்கு. இதில் இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பொன்னம்மாப்பேட்டை கேட்டுக்கிட்ட அண்ணா நகர், பொன்னம்மாப்பேட்டையில் அண்ணா நகரில் இருக்குங்க. வடக்கு வாசல் வீடுங்க. இடம் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரேட்டு தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.